Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம நல்லா கம கமன்னு வீடே மணக்கிற அளவுக்கு சூப்பரான மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோடவே பிரியாணி ஸ்பைசஸ் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரியட்டும். நான் 3 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கினா சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்தோடனே ஒரு கப் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மட்டன் குழம்புல சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் இதில் நல்லா 3 பெரிய தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா குழைவாக வதக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு பெருசாக எந்த மசாலாவும் நம்ம அரைச்சி சேர்க்க போகிறதில்ல, நார்மலாக தான் சேர்க்க போகிறோம். ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் இதில் ஒரு ஃபுல் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இன்றைக்கி நான் 1 கிலோ மட்டனில் தான் மட்டன் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ மட்டன் சேர்த்துக்கலாம். இப்போ இதோடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். இதுதான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் மசாலா, வேறு எதுவுமே சேர்க்கலை. இப்போ இது நல்லா எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். மட்டன் எப்போவுமே போட்டு ஒரு 5 நிமிஷம் எண்ணெயில் வதக்கினா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வதங்கட்டும். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வந்ததும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மட்டன் முழுகி கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் இதில் கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உருளைக்கிழங்கு நல்லா முழுசு முழுசாக வரும். மட்டன் குழம்புல இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு வாட்டி கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். குக்கர் மூடி ஒரு 5 விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த பேஸ்ட் ரொம்ப முக்கியம். இப்போ குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி குழம்பு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். எப்போ குழம்பு குக்கரில் செஞ்சாலும் ஓப்பன் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைங்க. இப்போ இதோடவே நான் அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்ததும் நான் ஒரு முருங்கைக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கறி குழம்புல முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ முருங்கைக்காய் வேகட்டும் ஒரு 5 நிமிஷம்.
முருங்கைக்காய் நல்லா வெந்ததும் லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மட்டன் குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சூடான சாதத்துக்கெலாம் சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய்லாம் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.